திருக்குறளில் நெக்ஸ்ட் அதிகாரம் அவை அஞ்சாமை பார்க்கலாங்க. அவை அஞ்சாமை வந்து பொருட்பாலில் எழுபத்தி மூணாவது அதிகாரம். இந்த தலைப்புலேயே உங்களுக்கு பொருள் புரியும். அவை அஞ்சாமை அதாவது நம்ம கற்ற நூல்களை கற்ற அறிஞ்சதை வந்து அவையில் அஞ்சாமல், அதாவது பயப்படாமல் எடுத்து சொல்லணுன்றது தாங்க இந்த திருக்குறள். பத்து திருக்குறளுமே சொல்லியிருப்பார். அவைக்கு நம்ம அஞ்சக்கூடாது அப்படின்ற பொருளில் தான் இந்த பத்து திருக்குறளுமே எழுதியிருப்பார். பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் திருக்குறள் பாருங்கள். வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். வகை அறிந்து வல்லவை வாய் சோரார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லின் தொகை அறிந்த தூய்மையவர். இங்கே வந்து சொல்லின் தொகை அறிந்த தூய்மையவர்னா சொற்களை தொகுப்புகளை அறிந்த தூய்மையா தூய்மை உடையவர் வந்து வகை அறிந்து வல்லவை அப்படின்னா திறமையான அவையில், அந்த வல்மை வல்லவைனா திறமையான அந்த அவையில், வாய் சோறானா வ அந் வாய் சோறானா எதையும் பிதற்றி சொல்ல மாட்டார் அப்படின்னு அர்த்தம். எதையும் பிழையாக சொல்ல மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சொல்லின் தொகை அறிந்த தூய்மையவர், சொல்லின் தொகுப்புகளை அறிந்த தூய்மை உடையவர் வந்து வ திறமையான அவையின் வகைகளை அறிந்து வாய் பிதற்றி எதையும் சொல்ல மாட்டார் அப்படின்றதான் முதல் திருக்குறளோட பொருள். ஓகேவா? வகையறிந்து வல்லவை வாய் சோறார் யார் அப்படின்னா வகையறிந்து வல்லவை சொன்னால் அவையின் வ அந்த திறமையான அவையின் வகைகளை அறிந்து யா யாதும் பிதற்ற மாட்டார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லின் தொகை அறிந்து தூய்மை உடையவர். அதாவது சொற்களின் தொகுப்புகளை அறிந்த தூய்மை உடையவர் வந்து வ அவையின் வகை அறிந்து எதையும் பிதற்ற மாட்டார்னா முதல் திருக்குறளோட பொருள். ஓகேவா? பொருள் பாருங்க. சொற்களின் தூய்மை தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவைக்களத்தின் வகையினை அறிந்து வல்ல அறிவின் இன் அவையில் வாய் சோர்ந்து பிழை சொல்ல மாட்டார் அப்படின்னு தான் முதல் திருக்குறள பொருள். ஓகேவா? வகை அறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகை அறிந்த தூய்மை அவர். ஓகேவா? நெக்ஸ்ட் திருக்குறள், செகண்ட் திருக்குறள் பாருங்க. கற்றாருள் கற்றார் எனப்படுபவர். கற்றாருள் கற்றார்னா கற்றவர்களே கற்றவர்னு யாரை சொல்லுவோம்னா கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றார் முன், கற்றவங்க முன்னாடி கற்ற செல சொல்லுவார். இந்த செலன்ற செல சொல்லுவார், செலன்ற சொ வேர்டு வந்து இதில் நிறைய டைம் யூஸ் ஆகுங்க. செல அப்படின்னா பு புரியுமாறு, மற்றவர்களுக்கு புரியுமாறு சொல்கிறது தான் செல சொல்லுதல். ஓகேங்களா? பதி மனதில் பதியுமாறு, புரியுமாறு, எந்த மாதிரி வேணால் வச்சுக்கலாம். அது மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி பதிகிற மாதிரி சொல்கிறது தான் செல சொல்லுவார். இதே இந்த அதிகாரத்துலேயே இந்த வேர்டு ரெண்டு மூணு டைம் வருங்க. கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார். கற்றாருள் கற்றார், கற்றாருலேயே கற்றவர்னு யாரை சொல்லுவோம்னா கற்றார் முன், கற்ற அறிஞ்சவங்க முன்னாடி தான் கற்றதை மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி செல சொல்லுவார்னா புரியும்படி மனதில் பதியும்படி எடுத்து சொல்லுபவரை தான் கற்றாருள் கற்றார் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? பொருள் புரியுதா? கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார். க ஓகேவா? பொருள் பாருங்க. கற்றவரின் முன் தான் கற்றவைகளை அவரை அவருடைய மனதில் பதியுமாறு சொல்ல வல்லவர் கற்றவர் எல்லோரிலும் கற்றவராக மதித்து சொல்லப்படுவார். இதுதான் கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார் அப்படின்னு இந்த திருக்குறளை சொல்கிறார். ஓகேவா? நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். பகையகத்து அப்படின்னா இங்கே போர்க்களத்தில்னு அர்த்தம். சரிங்களா? போர்க்களத்தில் சாக சாவார்னா சாக துணிந்தவர் எளியர். அதாவது அந்த மாதிரி இருக்கிறவங்க பல பேர் இருக்காங்க. ஆனால் அரியர் யார் அப்படின்னா அவையகத்து அஞ்சாதவர். அவையில் பேச துணிஞ்சு பேச துணியறதுக்கு அஞ்சாதவர் பார்த்தீங்கன்னா சிலர் தான் இருக்காங்க. அரியர் அரிதாக தான் இருக்காங்கன்னு சொல்கிறார். புரியுதுங்களா? பகையகத்து சாவார் எளியர், அதாவது போர்க்களத்தில் சென்று சாக துணிந்தவர்கள் கூட எளிதாக, அதாவது பல பேர் இருக்காங்க. ஆனால் அரியர் யார்? அரிதாக தான் இருக்காங்க. யார்? அவையகத்து அஞ்சாதவர். அவையில் போய் அஞ்சாமல் பேசுகிறவங்க வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். பொருள் பாருங்க. பகைவர் உள்ள போர்க்களத்தில் அஞ்சாமல் சென்று சாக துணிந்தவர் உலகத்தில் பலர். கற்றவரின் அவைக்களத்தில் அவைக்களத்தில் பேச வல்லவர் சிலரே அப்படின்னு சொல்கிறார். இதுதான் பகையகத்து சாவார் எளியர் ப பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். இப்போ நம்ம செல சொல்லின்ற வேர்டு சொன்னோம்ல, செலன்றது மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம மனதில் பதிகிற மாதிரி எடுத்து சொல்கிறது தான் செல சொல்லி. இதுக்கு என்ன பொ இதுக்கு டேரெக்டாகவே பொருள் புரியுது பாருங்கள். கற்றார் முன் கற்ற செல சொல்லி, கற்றார் முன் நம்ம கற்றதை மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க குரல். அதாவது மிக்காருள்னா அதுலேயே நல்லா மிகுதியாக படித்தவங்க கிட்ட இருந்து அவங்கக்கிட்ட இருந்த கல்வியை நம்ம அறிந்து கொள்ளல், மிக்கவற்றை நம்ம பெற்றுக்கொள்ளும். மிக்க கொள்ளல் அப்படின்னா அவங்ககிட்ட இருக்கிற கல்வியை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாரு. கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்று தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். புரியுதா? கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். கற்றார் முன்ன நம்ம கற்றதை புரியுமாறு அவங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு கற்ற மிக்காருள் அதாவது நல்ல மிகவும் நல்லா படித்தவங்ககிட்ட இருந்துட்டு மிகுதியான கல்வி அறிவை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னு சொல்கிறார். புரியுதா? கற்றார் கற்ற செல சொல்லி தாம் தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். பொருள் பாருங்க பொருள் பாருங்க. கற்றவரின் முன் தான் கற்றவைகளை அவருடைய மனதில் பதியுமாறு சொல்லி மிகுதியாக கற்றவரிடம் மிகுதி மிகுதியான கல்வியை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? அதுதான் கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட்டு ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. ஆற்றின் வழி அளவறிந்துனா அதாவது இங்கே அளவுன்றது தர்க்க நூல்கள், இலக்கண நூல்கள், அந்த நூல்களை வறிந்து கற்கணும். எதுக்கு அப்படின்னா அவை அஞ்ச அவைக்கு அஞ்சாமல் மறுமொழி கொடுத்தற் பொருட்டு. அவங்க அங்கே கேட்குற கேள்விக்கு ஒன்று கேட்டவங்களுக்கு நம்ம மறுமொழி கொடுத்தற் பொருட்டு நம்ம வந்து தர்க்க நூல்கள் எல்லாம் கற்றிருக்கணும்னு சொல்கிறார். ஆற்றின் அளவறிந்து கற்க. ஓகேவா? இங்கே ஆற்றின்னா வழியில், அதாவது தர்க்க நூல்களின் வழியில் அளவறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம்னா மா அவைக்கு மறுமொழி கொடுத்தற் பொருட்டு. அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் கொடுக்குற அளவுக்கு நம்ம படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்து, அவைக்கு அஞ்சாமல் நம்ம மறுமொழி கொடுக்கறதற்கு நம்ம அளவறிந்து கற்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. பொருள் பாருங்க. அவையில் ஒன்றை கேட்டவர்க்கு அஞ்சாது விடை கூறும் பொருட்டு பொருட்டாக நூல்களை கற்கும் நெறியில் அளவை நூல், அதாவது அந்த அளவை சொன்னோம் இல்லைங்களா, அளவறிந்து அது அளவை நூல் கற்க வேண்டும். அந்த அளவை நூல் நம்ம கற்கணும், அதுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரியான அதுக்காக நம்ம படிக்கணும்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? அளவை நூல் கற்க வேண்டும். இதான் இந்த திருக்குறள். ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு அப்படின்னு சொல்கிறார். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. வாளோடு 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 என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. வாளோடு என் வன்கண்ணர் அல்லாருக்கு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. வாளோடு என் அப்படின்னா வாள் வாளோடு என் வாளோடு என் வன்கண்ணர்னா இங்கே வன்மை கூட்டல் கண்ணர், அதாவது வலிமை வலிமையான தன்மை உடையவர்னு அர்த்தம். வன் கண்ணர்னா வலிமையான தன்மையுடையவர் அல்லாதவருக்கு வாளோடு என்ன தொடர்பு அப்படின்னு கேட்குறாரு. என் அப்படின்னா தொடர்பு இங்கே, சரிங்களா? வாளோடு என் வன்கண்ணர் அல்லாருக்கு, அதாவது வாளோடு என்ன தொடர்பு, வலிமையா வ வலிமையான வலிமையானவராக இல்லாதவருக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது வாளோடு என்ன தொடர்பு, வ வலிமையான வீ வலிமையான வீரர் இல்லாதவங்க அல்லாருக்குன்னு கொடுத்துருக்காரு. சரியா? அல்லாதவருக்கு வாளோடு என் என்ன தொடர்பு அஞ்சாத வீரருக்கு. அது மாதிரி நூலோடு என் என்ன தொடர்பு, நூலோடு என் அப்படின்னா நூலோடு என்ன தொடர்பு நுண்ணவை அஞ்சுவருக்கு, அவையை பார்த்து அஞ்சுபவருக்கு நூலோடு என்ன தொடர்பு இருக்கும் அப்படின்னு ரெண்டையும் கம்பேர் பண்ணி சொல்கிறாருங்க. புரியுதா? வாளோடு என் வன்கண்ணர் அல்லாருக்கு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவருக்கு. வாளோடு என் அப்படின்னா இந்த வாள் வாளோடு என்ன தொடர்பு இருக்குது, வன்கண்ணர்னா வலிமையான தன்மை உடையவர் அல்லாருக்கு, அதாவது வீரர் அல்லாதவருக்கு என்ன தொடர்பு இருக்கோ அதே மாதிரி நூலோடு என்ன தொடர்பு இருக்கோ அவையில் அஞ்சுபவருக்கு. புரியுதுங்களா? ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி சொல்கிறாரு. வாளோடு என் வன்கண்ணர் அல்லாருக்கு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவருக்கு. ஓகேவா? பொருள் பாருங்க. அஞ்சாத வீரர் அதுதான் வன்கண்ணர். புரியுதுங்களா? வன்கண்ணர் தான் இப்படி சொல்கிறாங்க. அஞ்சாத வீரர் அல்லாத மற்றவருக்கு, அல்லாருக்குன்னு இருக்கா, அதுதான் அல்லாத மற்றவருக்கு வாளோடு என்ன தொடர்பு உண்டு, நூலோடு அப்படின்னு பார்த்தோமா இங்கே தான் பாருங்கள். நுண்ணவை அப்படின்னா நுண்ணறிவுடையாரின் அவையில், நுண்ணவைனா நுண்ணறிவுடையாரின் அவையில் நூ அஞ்சுகிறவருக்கு நூலோடு என்ன தொடர்பு உண்டு, ரெண்டையும் கம்பேர். இது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணிங்க. ஓம உருபு மறைஞ்சு வந்திருக்கு. ஓகேங்களா? ஆனால் கம்பேர் பண்ணி சொல்கிறாங்கன்னா ஓம உருபு இல்லை. புரியுதா? அஞ்சாத வீரர் அல்லாத மற்றவருக்கு வாளோடு என்ன தொடர்புண்டு, நுண்ணறிவுடையாரின் அவைக்கு நுண்ணவைன்னு இருக்கா, அது நுண்ணறிவுடையார் அவையின் அவை அஞ்சுகின்றவருக்கு நூலோடு என்ன தொடர்புண்டுன்னு சொல்கிறார். அதுதான் வாளோடு என் கண் வாளோடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவருக்கு அப்படின்னு இந்த திருக்குறளில் சொல்கிறார். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். பகையகத்து அப்படின்னா போர்க்களத்தில், வீ பேடிகை அப்படின்னா பேடிக்கை அப் அப்படின்னா பேடினா இங்கே வீரமற்றவர்கள், அஞ்சுகிறவன் அர்த்தம். பேடினா இங்கே வீரமற்றவன் அர்த்தம். போர்க்களத்தில் பேடிக்கை ஒள்வாள், அதாவது அஞ்சுகிறன் போர்க்களத்தில் அஞ்சுகிறவன் கையில் பேடிக்கை ஒள்வாள்னா ஒளி வீசும் வாள், அவன் கையில் இருக்கிற ஒளி வாள் ஒளி வீசும் வாள் போன்றது. அவையகத்து அவன் அஞ்சுபவன் கற்ற நூல். அதாவது எப்படி போர்க்களத்தில் வீரமற்றவன் கிட்ட இருக்கிற ஒளிவாளால் எந்த பயனும் இல்லையோ அது மாதிரி அவையகத்தில் அஞ்சுறவனால் கற்ற நூலால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். புரியுதா? இதுவும் எடுத்துக்காட்டு உவமை அணி தான். இதுலேயும் ஓம உருவம் மறைஞ்சு வந்திருக்கு. பகையகத்து பேடிகை உள்வாள் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். பகையகத்து பேடிகை அதாவது போர்க்களத்தை ஒரு வீரமற்றவன் கையில் இருக்கிற ஒளி ஒள்வாள்னா ஒளி வீசும் வாள், அவையகத்து அஞ்சுபவன் அவையில் அஞ்சுபவன் கற்ற நூலும் அதுவும் ஒன்றுன்ற மாதிரி சொல்கிறாரு. ஓகேவா?
பொருள் பாருங்க. அவையினிடத்தில் அஞ்சுகின்றவன் கற்ற நூல். ஓகேவா? பகைவரின் போர்க்களத்தில் அஞ்சுகின்ற பேடியின் கையில் உள்ள கூர்மையான உள்வாள்னா ஒளி வீசும் வாள், கூர்மையான வாள், இது கூர்மையான வாள் போன்றது அப்படின்னு சொல்லி இதுதான் பகையகத்து பேடிகை உள்வாள் அவையகத்து அஞ்சுபவன் கற்ற நூல் அப்படின்னு சொல்கிறார். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. பல் பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். இதுவும் டைரக்டாக பொருள் விலைமாக தான். பல் பல் அவை கற்றும், அதாவது பலவற்றை கற்றும் பயமிலரே, பயமிலரேன்னா இங்கே பயனில்லரே, பயம்னா இந்த இடத்துல பயன்தான், பயனில்லரே பலவை கற்றும் பயனில்லை. யாருன்னா நல்ல நல்லவையுள் நல் நல்லோர் கூடுகின்ற அவையுள் நன்கு நல்லா செல சொல்லாத. நம்ம பார்த்தோம் இல்லையா முன்ன, இங்கே செல வரனாவே புரியும்படி மற்றவர்கள் மனதில் பதியும்படி கேட் எடுத்து சொல்லாதவர். ஓகேவா? இதில் என்ன சொல்கிறாருன்னா பல்லவை கற்றும் பயமிலரே அப்படின்னா பல் பல நூல்களை கற்றும் பயமே பயன் இல்லை. நல்லவையுள் ஏன்னா நல்ல அவையுள் நல்ல அவையில் மற்றவர்களுக்கு புரியுமாறு நன்கு எடுத்து சொல்ல கூறாதவரால். சரிங்களா? பல கற் பல நூல்களை கற்றும் பயனில்லை நல்லவையில் நன்கு மற்றவர்களுக்கு பதியும்படி எடுத்து சொல்லாதவர் அப்படின்னு சொல்கிறார். புரியுதா? பல் பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செல சொல்லாதார். பொருள் பாருங்க. நல்ல அறிஞரின் அவையில் நல்ல பொருளை கேட்பவர் மனதில் பதியுமாறு சொல்ல முடியாதவர் பல நூல்களை கற்றும் கற்றாலும் பயன் இல்லாதவரே. அதை தான் சொல்கிறாரு. பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செல சொல்லாதார். செல சொல்லாதார் இங்கே நிறைய டைம் ரிப்பீட் ஆகுது பார்த்தீங்களா? மற்றவங்க மதி மனதில் பதியுமாறு சொல்கிறது தான் செல சொல்லாதார். சரியா? பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செல சொல்லாதார் அப்படின்னு இந்த திருக்குறள் சொல்கிறார். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். கல்லாதவரினும் கடை என்ப, அதாவது கல்லாதவரிலே கடை அப்படின்னா கல்லாதவர்களே கடைசி, கடைன்னா என்ன கடைசியாக இருக்கிறது. கல்லாதவர்களே கடைசியாக யாரை சொல்லுவாங்கன்னா கற்றறிந்தும் நல்லா கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். ந நல்லா படிச்சிருந்தும் கற்றறிஞ்சிருந்தும் நல்லார் அவைக்கு அஞ்சுபவரை யா எப்படி சொல்கிறாங்கன்னா கல்லாதவரிலேயே கடைசியாக வச்சு சொல்லுவாங்களாம். ஓகேவா? கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். அதாவது கற்றறிஞ்சிருந்தும் நல்லோர்கள் அவையில் பேச அஞ்சுபவரை என்ன சொல்கிறாருன்னா கல்லாதவரையிலும் கடைசி அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? கல்லாதவரையும் கடை என்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். ஓகேவா? பொருள் பாருங்க. நூல்களை கற்றறிந்த போதிலும் நல்ல அறிஞரின் அவைக்கு அஞ்சுகின்றவர் கல்லாதவரை விட கடைப்பட்டவர். அதாவது அவங்களுக்கும் கடைசியில் அப்படின்னு சொல்றார். கல்லாதவரை விட கடைப்பட்டவர் என்று கூறுவர். ஓகேவா? இதுதான் கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார் அப்படின்னு சொல்றார் இந்த திருக்குறள்.
கடைசி திருக்குறளுங்க. உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர் களனஞ்சி கற்ற செலச் சொல்லாதார். எப்பயுமே கடைசி திருக்குறளை கொஞ்சம் கடுமையாக சொல்லுவார் இல்லைங்களா, அதை தான் இங்கே சொல்கிறாரு. உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர். உளர்னா என்ன? இருக்கிற, உயிரோடு இருக்கிறார் எனினும். உளர் என்ன? உயிரோடு இருத்தல். உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர். அதாவது உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர்னா உயிரோடு இருக்கிறார்னும் அவர் இறந்தவருக்கு ஒப்பாவார். யார் யாரை சொல்கிறாருன்னா களனஞ்சி அவைக்கு அஞ்சி கற்றவற்றை செலச் சொல்லாதார், புரியுமாறு சொல்லாதவங்களை எப்படி ஒப்பிடுறாருன்னா உயிரோடு இருந்தும் இறந்தவருக்கு ஒப்பாவார். யாருன்னா களனஞ்சி கற்றவற்றை புரியுமாறு எடுத்து சொல்லாதவங்க வந்து உயிரோடு இருந்தாலும் இறந்தவருக்கு ஒப்பாவார்னு கடைசி திருக்குறளை கடுமையாக சொல்கிறாருங்க. ஓகேவா? உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர். உள் உயிரோடு உளர்னா உளர் இருக்கிறார் எனினும் இல்லாரோடு ஒப்பாவார், அதாவது இறந்தவரோடு ஒப்பாவார். யாரை சொல்கிறாருன்னா களனஞ்சி க அவைக்கு அஞ்சி கற்றவற்றை மற்றவருக்கு புரியுமாறு எடுத்து சொல்லாதவரை அப்படி சொல்கிறார். ஓகேவா? பொருள் பாருங்க. அவைக்களத்திற்கு அஞ்சி தாம் கற்றவைகளை கேட்பவர் மனத்தில் பதியுமாறு சொல்ல முடியாதவர் உயிரோடு வாழ்ந்தாலும் இறந்தவருக்கு ஒப்பாவர் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் களனஞ்சி கற்ற செல சொல்லாதார் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? நன்றி.